Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த 10,884 வேக்கன்சி ரயில்வேலேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆர்ஆர்பிலேருந்து அஃபிஷியலாக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம ஆர்ஆர்பி ஏஎல்பி டெக்னீஷியன்ஸு, அப்புறம் கான்ஸ்டபிள், ஆர்பிஎஃப் கான்ஸ்டபிள், இது எல்லாமே வந்தப்போ நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி இப்போவுமே வந்து அப்டேட் பண்ணுறோம். அதே மாதிரி அப்ளைவும் வந்து பண்ணி கொடுத்துருந்தோம். இப்போவும் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி கொடுப்போம். இது வந்து நான் டெக்னிக்கல் கேட்டகிரி, அப்புறம் வந்து யூஜி அண்டு கிராஜுவேட் அப்படின்ட்டு பிரிச்சிருக்காங்க. அதாவது under graduate and graduate level போஸ்ட்டுன்னு தனித்தனியாக வந்து பிரிச்சிருக்காங்க. அண்டர் கிராஜுவேட் 12th படித்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா accounts clerk, typist, ticket clerk, junior clerk, trains clerk, அந்த மாதிரி வந்து 3404 வேக்கன்சி இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். அப்படி வந்து பிரிச்சிருக்காங்க. நான் technical popular category graduate level போஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா goods train manager, section master, அப்புறம் வந்து ticket supervisor, junior account assistant, அப்புறம் வந்து சீனியர் கிளர்க்கு, இந்த மாதிரி வந்து ஒரு 10,884 வேக்கன்சி டோட்டலாக வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அண்டர் கிராஜுவேட் கேட்டகிரியில் பார்த்தீங்கன்னா 3404 வேக்கன்சியும், கிராஜுவேட் லெவல் கேட்டகிரியில் 7479 வேக்கன்சியும் வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா ஜோன் வைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம சவுத்தர்ன் ஜோன் சென்னை இது இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுலேயே பார்த்திங்கன்னா தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? யூஜி லெவல் போஸ்ட், அதாவது அண்டர் கிராஜுவேட்டு, கிராஜுவேட்டுன்ட்டு தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஜோன் வைஸும் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம தாராளமாக இதில் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேவா? டோட்டலாக வந்து தமிழ்நாட்டு சவுத்தர்ன் ரீஜியனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 819 வேக்கன்சி தனியாக வந்து ஒதுக்கியிருக்காங்க. இது வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தான். இந்த எல்லாருமே வந்து இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இதற்கான நோட்டிஃபிகேஷன் எல்லாமே வந்து கூடிய சீக்கிரத்தில் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. நம்ம சேனல்லேயே எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற வீடியோவுமே கண்டிப்பாக வந்து போடுவோம். அப்ளைவும் வந்து பண்ணி கொடுப்போம். ஓகேங்களா? ஓபிசி சர்டிஃபிகேட்டு, அதாவது எம்பிசி பிசியை தான் வந்து ஓபிசின்னு சொல்லுவாங்க. ஓபிசி சர்டிஃபிகேட்லாம் ரயில்வேல அப்ளை பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் இல்லையா? அதனால் வந்து ஓபிசி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் யாராச்சும் இல்லாதவங்க தாராளமாக வந்து வாங்கி வச்சுக்கோங்க. நானுமே வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. எஸ்சி எஸ்டி அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட ஃபோட்டோ வச்சு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இல்லைன்னா சொல்லுங்கள், அதுவுமே வந்து அப்டேட் பண்ணி கொடுத்துட்றேன், வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ தான் அதில் வந்து எல்லாமே வந்து கேட்குறாங்க. அதாவது என்றைக்கு வந்து வாங்கினீங்க, ஃபோட்டோ இருக்கா, அதுக்கப்புறம் வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் நம்பர் என்ன, ஏன்னா பழைய சர்டிஃபிகேட் ஓல்டு டைப் சர்டிஃபிகேட்லலாம் வந்து முடிஞ்சிட்டு இருக்கும் இல்லையா வேலிடிட்டி டேட்டு, அதனால் வந்து சொல்கிறேன். ஓகேங்களா? எல்லாருமே அப்டேட் பண்ணி வச்சுக்கோங்க. ரயில்வேல ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்கலாம் முக்கியமாக வந்து இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா 10,884 வேகன்சிஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தான். இதை வந்து மஸ்ட்டாக வந்து ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.